தங்க பாட்டிலில் தண்ணீர் குடிக்கும் Nita Ambani, பிஜி தீவில் இருந்து வரும் ஸ்பெஷல் வாட்டர். இது குறித்து விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நீட்டா அம்பானியினுடைய தண்ணீர் பாட்டில் மெக்சிகன் வடிவமைப்பாளரால் தங்கத்தில் செய்யப்பட்டது என்றும், அதில் அவர் குடிக்கும் நீர் தான் உலகின் விலை உயர்ந்த தண்ணீர் என்றும், அதில் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தண்ணீர் துகள்கள் கலந்திருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்தியாவினுடைய நம்பர் ஒன் பணக்காரரான ரிலையன்ஸ் குழும நிறுவனர் முகேஷ் அம்பானியினுடைய மனைவி தான் Nita Ambani. ஃபேஷன்களை உருவாக்குவதில் பெயர் பெற்றவர். வணிகத்தில் அவரது திறமையான செயல்பாடுகள் கவனம் பெற்றுள்ளனர். அவர் பயன்படுத்தும் ஆடம்பரமான பொருட்களும் அவ்வப்போது நெட்டிசன்கள் மத்தியில் பேசும் பொருளாக ஆவது தவறியதில்லை. இப்போது Nita Ambani குடிக்கும் தண்ணீர் ட்ரெண்டாகியுள்ளது. Nita Ambani குடிப்பதுதான் உலகின் மிக விலை உயர்ந்த தண்ணீர் என்று குடிநீருக்காக தனித்துவமான வடிவமைக்கப்பட்ட தண்ணீர் பாட்டிலை அவர் பயன்படுத்துவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பாட்டிலினுடைய மதிப்பு நாற்பத்தி ஒன்பது லட்சம் என்றும் சொல்லப்படுகிறது. மெக்சிகன் வடிவமைப்பாளரான பெர்னாண்டோ அல்ட்ராமிரானோ வடிவமைத்த இந்த பாட்டில் தங்கத்தால் வடிவமைக்கப்பட்டது. அக்வா தி கிறிஸ்டாலோ ட்ரிபியோ எ மேடிக்லோனி என பெயரிடப்பட்ட உலகின் விலை உயர்ந்த நீர் இந்த பாட்டிலில் உள்ளது. இந்த நீரில் இருபத்தி நாலு கேரட் தங்க துகள்கள் கலந்திருக்குமாம். அது மட்டுமல்லாது பிஜி மற்றும் பிரான்சிலிருந்து வரும் இயற்கை நீரூற்று நீர், ஐஸ்லாந்தின் பனிப்பாறை நீர்தான் இந்த பிராண்டில் விற்கப்படுகிறது. குறிப்பாக இந்த நீரில் இருபத்தி நாலு கேரட் தங்க தூசியும் சேர்க்கப்பட்டிருக்கிறதாம். இதன் குடிப்பதன் மூலம் ஒருவரின் சருமத்தை எப்போதும் புதுப்பொலிவுடன் வைத்திருக்க முடியுமாம். இந்த தண்ணீர் பாட்டில் ஒரு ஏலத்தில் அறுபதாயிரம் அமெரிக்க டாலருக்கு வாங்கப்பட்டதாம். இந்த மதிப்பில் இதன் விலை சுமார் நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் எனவும் சொல்லப்படுகிறது. இந்த தகவல் வெளியானதை அடுத்து Nita Ambani தனது தங்க பாட்டிலிலிருந்து தண்ணீர் குடிப்பது போன்ற மார்பிங் படம் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. ஆனால் இந்த தகவல் உண்மையா என்று சில நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பியும் வருகின்றனர். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் ஐபிஎல் போட்டியின் போது Nita Ambani வழக்கமான தண்ணீர் பாட்டிலில் இருந்து தண்ணீரை குடிப்பது பார்க்க முடிந்தது என்பது அனைவரும் ரசிகர்கள் அப்படி சமூக வலைத்தளங்களிலும் பேசி வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.